அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை, உன் மனதை நன்றாக அறிவேன். உனக்கு இப்பொழுதெல்லாம் ஒரு சில குறைகள் இருக்கிறது. அதாவது தொடர்ச்சியாக வந்து குருவாரங்களிலே என்னை வணங்கி என்னிடத்திலே ஆசீர்வாதம் வாங்கி சென்று உன்னுடைய அந்த வாரம் முழுவதையும் நீ நன்றாக நடத்தி செல்வாய். உன் வாழ்க்கையை செவ்வனே நடத்தி செல்வாய். உன்னோடு நான் எப்பொழுதுமே இருப்பதாக நீ உணர்வாய். அதுபோலத்தான் நான் இருந்து கொண்டும் இருக்கிறேன். ஆனால் இப்பொழுதெல்லாம் உனக்கு ஒரு சில கவலைகள், ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையாலும் இந்த சமுதாய கேட்டினாலும் வந்திருக்கிற இந்த கொடுமையான நோயினால் வெளியிலே எங்கும் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுவதனாலும் என்னை வந்து தரிசிப்பதற்கு உனக்கு சில நேரங்களிலே வாய்ப்பில்லாமல் போகிறது என்பதை நானே அறிகிறேனே, எனக்கே அது நன்றாக தெரிகிறது. நீ என்ன, நான் இந்த கோவிலில் மட்டும்தான் இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? அல்லவே, உன் மனம் என்னும் கோவிலிலே நான் மகிழ்ச்சியாக அமர்ந்து கொண்டு உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நன்றாக நீ அறிவாய். ஆகவே இன்றைக்கு நீ என்னிடத்திலே வந்து, என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நீ என்னை வணங்கி செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் நானே வந்து உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நன்றாக அறிவாய். ஆகையினால் உனக்கு கவலை வேண்டாம். என் செல்ல பிள்ளையாகிய உன்னுடைய எல்லா செயல்களிலும் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னை நான் பாதுகாக்கிறேன் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நீ கவலைப்படவே வேண்டாம். நான் நீ எங்கு சென்றாலும் சரி, நீ உன்னுடைய குடும்பத்தில் இருந்தாலும் சரி, உணவருந்தி கொண்டிருந்தாலும் சரி, நீ உன்னுடைய வாகனத்தை இயக்கிக் கொண்டிருந்தாலும் சரி, உன்னுடைய அலுவலகத்திலே நீ வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, நண்பர்களோடு உறவினர்களோடு நீ உறவாடி கொண்டிருந்தாலும் சரி, ஏன் உறங்கிக் கொண்டிருந்தாலும் கூட உன்னிடத்திலே நான் அமர்ந்து கொண்டு உனக்காக விசிறிக்கொண்டு உன்னுடைய உடம்பிலே ஒரு ஈ கொசு கூட உன்னை அணுகாமல் பார்த்து கொண்டு நான் உன்னை கவனித்து என் பிள்ளையாக என்றென்றைக்கும் உன்னோடு இருந்து கொண்டே இருப்பேன். ஆகையினால் இன்றைக்கு நான் வரவில்லை, உங்களை தரிசிக்கவில்லை என்கின்ற கவலை இல்லாமல் நன்றாக இந்த நாளை இந்த பொழுதை கழித்தி கொண்டு வா. வழித்துணை சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த விதமான வழி கவலைகளோ தொல்லைகளோ வாழ்க்கையிலே பிரச்சனைகளோ வரவே வராது. நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.